வணக்கம். இன்றைக்கி வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு ஸ்கேம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மின்சாரத்துறையில் என்ன சொன்னாங்கன்னா, இடையில ராஜேந்திர பாலாஜி அவர் வந்து மினிஸ்டராக இருக்கும்போது, மின்சாரத்துறையில் இருக்கும்போது ஒரு நிறையா இணையதளத்துலலாம் நிறையா வந்துச்சு. என்னென்னா, மின்சாரம் கட்டணத்தை வந்து அதிகரிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி நிறையா போட்டிருந்தாங்க. ஆனால் அதை வந்து அவர் வந்து மறுத்துட்டார். இது வந்து ஃபேக்கு, இதை யாரும் நம்ப வேண்டாம் அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி இல்லீகலாக, அதாவது ஸ்லோ பாய்சன் கொடுக்குற மாதிரி கொடுத்து மக்களை ரத்தத்தை உறிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இது மக்களுக்கு தெரியும், சில மக்களுக்கு தெரியுது, சில மக்கள் ஏன் அது நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. சில மக்கள் 200 ரூவா தானே போனால் போதும் அப்படின்னு சொல்லி கொடுக்காங்க. ஆனால் இப்போ எங்களோட இதில் நடந்திருக்கு. இப்போ என் வீட்டிலனா 200 ரூவா தான் நாங்கள் பில்லு கட்டினோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 600 ரூவா பில்லு கட்டுதோம். 400 ரூவா ஒரு வீட்டில் அவங்க எடுக்காங்க. அதே ஒரு கடையில் 400 ரூவா பில்லு வந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 1200 ரூவா பில்லு வந்திருக்கு. அப்போ இது வந்து யாரை காப்பாற்றுறதுக்காண்டி இந்த காசை நீங்கள் மக்கள்கிட்டருந்து பிடுங்குறீங்க? இப்போ இன்னைக்கு சூழ்நிலையில் நேற்றைய ரிப்போர்ட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து முதல் இடத்துல இருக்குது கடன்காரனா. அப்போ இந்த கடத்தை அடைக்க போகிறீங்களா? இல்லை இந்த சரி மக்கள்கிட்டருந்து நீங்கள் பிடுங்குறீங்க, களவாங்குறீங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த 400 ரூவா 500 ரூவா போய் கரெக்டான அந்த கடத்தை உருப்படியாக நீங்கள் அடைச்சிட்டிங்களா? இல்லை. ஏன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் இன்றைக்கி கடன்காரன் தான் இருக்குது. காரணம், நீங்கள் இந்த 1000 ரூவா 1000 ரூவா மக்களுக்கு கொடுத்து மக்களை கூட தான் கடன்காரனாக ஆக்கி வச்சுருக்கீங்க. யாரும் அவங்கவுங்க கையிலேருந்து கொடுக்கல. மக்களே நீங்கள் உஷாராக இருந்துக்கோங்க. என்றைக்கும் கவர்மெண்ட் வந்து உங்கள்கிட்ட இருந்து தான் வாங்கி கொடுக்கு. இன்றைக்கி அவங்க 1000 ரூபா கொடுத்தாங்களும் நாளைக்கு உங்கள் தலை மேலே, ஒவ்வொருத்தவங்க தலை மேலே லட்சக்கணக்கில் கடன் இருக்கும். அதுவும் புரிஞ்ச மாட்டேங்குங்க நீங்கள். அவன் 1000 ரூபா கொடுக்கான் 1000 ரூபா கொடுக்கான்னு நீங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இது தப்பு. நாளைக்கு எங்கே கொண்டு போய் முடிய போகுதுன்னு தெரில. ஆனால் மின்சாரத்துறையை நான் கண்டித்து இது பதிவு போடுறேன். காரணம், எந்த விஷயத்துக்கும் மனு மனுன்னு கொடுத்து செய்கிறவங்க இந்த ஒரு விஷயத்துக்கு ஏன் மனு வாங்க மாட்டேங்கிங்க? பொதுமக்கள்கிட்ட ஏன் கருத்து கேட்க மாட்டேங்கிங்க? இவ்வளோ இவ்வளோ வோல்டேஜ் உங்களுக்கு ஓடி இருக்குது, இவ்வளோ நாங்கள் கொடுக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு வீட்டில் வந்து அவங்க வீட்டில் மனு வாங்காமலே 2 மீட்ரு பாக்ஸையும் தனித்தனியாக தான் கரண்ட் பில் கட்டுதாங்க. அப்படிங்கும்போது அவங்க சொல்லலை, எங்களுக்கு ஒரே மீட்ரு பாக்ஸ் ஆக்குங்கன்னு சொல்லலை. இவங்களாவே தன்னிச்சையாக போய் அந்த 2 மீட்டர் பாக்ஸையும் ஒரே பில்லாக போட்டு இன்றைக்கி அந்த வீட்டுக்கு 1000 ரூபா மாதிரி மதிப்புக்கு வருது கரண்டு பில்லு. அதை போய் மனு போய் அங்கே போய் கேட்டோம்னா ஒரு மனு கொண்டு வாங்கன்னு சொன்னாங்களாம் இபி ஆஃபீஸில். அது என்ன, நீங்களாக தான் கொண்டு போய் நீங்களாக அவங்கள்ட்ட வீட்டுக்காரங்கிட்ட பர்மிஷன் வாங்கினீங்களா? அப்போ அதை வாங்காமல் நீங்கள் தன்னிச்சையாக அதை ஒன்று சேர்த்துட்டீங்க. மறுபடி மனு கொடுங்கன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இதை கண்டிக்கத்தக்கது. பொதுமக்கள் கவனத்துக்கு கொண்டு போகிறேன். தயவுசெய்து பொதுமக்கள் விழிப்போடு இருங்க. எல்லாம் களவாணி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆட்சி முடிந்தவங்களையும் சுருட்டிட்டு போகலான்னு பார்க்காங்க, பார்த்துக்கோங்க.